வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது புது வீடு பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, தேனியிலேருந்து பெரியகுளம் போகிற பாதையில் ரத்தன் நகர்னு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு வடக்கு பக்கம் மணி நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மணி நகரில் பூங்கா இருக்கும். அந்த பூங்காவுக்கு வடக்கு பக்கம் மெயின் பாதை 30 அடி, 30 அடியிலேருந்து 23 அடி பாதை. நீங்கள் பார்க்குறது 30 அடி பாதை. இந்த பாதையிலேருந்து 23 அடி பாதையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 4 வீடு இருக்குங்க. வடக்கு பார்த்த வீடு, புது பில்டிங்கு. இன்றைக்கி வாங்கி நாளைக்கே குடி போகணுன்றவங்களுக்கு இந்த வீடு உகந்ததாக இருக்கும். இன்றைக்கி இடம் வாங்கி வீடை கட்டி அவங்க எல்லாத்தையும் வேலை பார்த்து அதை சரி பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கான வேலை. வடக்கு பார்த்த இடம் 3 சென்ட்டு. ஒவ்வொரு வீட்டுக்குமே 2 2 அடி கேப் விட்டு, அதாவது பராமரிப்பு வேலைகள் பார்க்கணும்னா அதுக்கு அந்த சந்து விட்டு கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு வீடுமே யூனிக்காக எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. 3 சென்ட்டில் 1050 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா, போர் இருக்குது. ஃப்ரண்டில் காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுற்றி பார்த்திங்கன்னா வீடுகள் நல்லா எல்லா வீட்லேயுமே குடியிருக்காங்க. குடியிருப்புக்கு நடுவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உடனடியாக குடி போகிறதுக்கு ஏற்ற வீடு. போர் இருக்குது, தண்ணி தொட்டி, ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லா வசதிகளும் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இது கார் பார்க்கிங் ஏரியா. வெளிப்பக்கம் கூடி படி வச்சுருக்காங்க மாடிக்கு போகிறதுக்கு. அப்புறம் பார்க்குறது சிட் அவுட்டுங்க. அளவான சிட் அவுட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் மெயின் டோர் பார்த்திங்கன்னா தேக்கு வுட்டில் போட்டிருக்காங்க. பார்க்க நீட்டாக இருக்குது. ஒரு ஹாலு, 2 பெட்ரூம், 2 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஹால் பார்த்திங்கன்னா 16க்கு 16 சைஸ் ஹாலு. வென்டிலேஷன் எல்லா பக்கமே வென்டிலேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்ஸுமே சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் பார்த்தா அட்ராக்டிவாக இருக்கும். நீட்டாக இருக்குது. ஏரியாவும் நல்லா அமைதியான ஏரியா, மெரிட்டான ஏரியா, நல்லா டெவலப்மெண்ட்டான ஏரியா. பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு, 10க்கு 16 சைஸு. இதுலேயும் கபோர்டு ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஏரியாவை சுற்றி ஃபுல்லாக வீடுகளாக தான் இருக்குது. அமைதியான ஏரியா. மெயினான விஷயம் நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியா. பைபாஸ்க்கும் பக்கம், மன்னஞ்சி வழக்குக்கும் பக்கம்.
நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெயின் ஹால் டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. கிச்சனில் பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான டிசைனில் கிச்சன் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அளவான இடம், அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க கிச்சனை. வீட்டில் இபி சர்வீஸ் நம்ம தான் எடுக்கணும். காலி இடமா இருக்குது, ஈஸியாக லோன் கிடைக்கும். வாங்கி பத்திரம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இபி சர்வீஸ் எடுத்துக்கலாம். கபோர்டு ஒர்க்கெலாம் நல்லா பார்த்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சனில் மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கபோர்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வடக்கு பார்த்த வீடுங்க. 4 வீடு இருக்குது. 3 cent, 1050 square feet built up area. நல்லா அமைதியான ஏரியா. ஏன் அமைதியான ஏரியான்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா லொக்கேஷன் அந்த மாதிரி இருக்கும். சுற்றி குடியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். இது இன்னொரு பெட்ரூமு, 10க்கு 10 சைஸ் இருக்கும். இதுலேயும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. டோர்ஸ் எல்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Guru land promoters Theni. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.